திருச்சிற்றம்பலம். சிவாய நம. எல்லோருக்கும் வணக்கம். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு இது தேர்வு நடக்கும் நேரம். அவர்கள் கல்வியில் மேம்பட்டு தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் வாங்க அவர்கள் முயற்சி, கடின உழைப்போடு இறையருளும் தேவையல்லவா? அவ்வாறு இறையருள் கூட்டுவிக்க திரு இன்னம்பர் என்னும் தலத்து இறைவன் எழுத்தறிநாதரையும் இறைவி நித்திய கல்யாணி என்னும் சுகந்த குந்தளாம்பிகையையும் நாம் மானசீகமாக வழிபட்டு இத்தலத்தில் அப்பர் பெருமான் அருளிச் செய்த என்னில் ஆறும் என்று தொடங்கும் பதிகத்தை பாராயணம் செய்வோம். மாணவ மாணவியர்களுக்காக நாமும் பாராயணம் செய்வோம். இந்த தலத்து இறைவன் அகத்தியருக்கு தமிழ் மொழி எழுத்துக்களையும் இலக்கணத்தையும் ஆசிரியராக கற்பித்தாராம். இந்த ஈசனாகிய குருநாதர் அருளை பெற இந்த பதிகத்தை நாளும் ஓதி கல்வியில் திறமையுடன் விளங்குவோம். என்னிலாரும் எனக்கினியார் இல்லை, என்னிலாரும் எனக்கினியார் இல்லை, என்னிலாரும் எனக்கினியார் இல்லை, என்னிலும் இதியான் ஒருவன் உளன், என்னுளே உயிர் பாய்ப்புறம் போந்து புக்கு. என்னுளே உயிர் பாய்ப்புறம் போந்து புக்கு, என்னுளே நிற்கும் இன்னம்பர் ஈசனே. மட்டுண்பார்கள் மடந்தையர் வாட்கண்ணால் கட்டுண்பார்கள் கருதுவது என் கோலோ. தட்டி முட்டி தள்ளாடி தழுக்குழி எட்டு மூர்த்தியர் நம்பர் ஈசனே. கனலும் கண்ணியும் தன்மதியோடுடன் புனலும் கொன்றையும் சூடும் புரிசடை அனலும் சூலமும் மான்மறி கையினார் எனலும் என் மனத்தின் நம்பர் ஈசனே. மழைக்கண் மாமயிலாலும் மகிழ்ச்சியால் அழைக்கும் தன் அடியார்கள் தம் அன்பினை குழைக்கும் தன்னை குறிக்கொள்ள வேண்டிய இழைக்கும் என் மனத்தின் நம்பர் ஈசனே.
தென்னவன் என்னை ஆளும் சிவனவன் மன்னவன் மதியம் மறையோதியான் முன்ன மன்னவன் சேரலன் பூழியான் இன்னம் இன்புற்ற இந்நம்பர் ஈசனே. விளக்கும் வேறுபட பிறர் உள்ளத்தில் அளக்கும் தன் அடியார் மனத்தன்பினை குளக்கும் என்னை குறிக்கொள வேண்டிய இழக்கும் என் மனத்தின் நம்பர் ஈசனே. சடைக்கணால் புனலாளனல் கையதோர் கடைக்கணால் மங்கை நோக்கி மவான் மகள் படைக்கணால் பருகப்படுவான் நமக்கு இடைக்கணாய் நின்ற இந்நம்பர் ஈசனே. தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுது போக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கின் நம்பர் ஈசனே. விரியும் தன்னிளவேனில் வெண்பிறை புரியும் காமனை வேவ புருவமும் திரியும் எல்லையில் மும்மதில் தீயெழுந்து எரிய நோக்கிய இந்நம்பர் ஈசனே. சனியும் வெள்ளியும் திங்களும் ஞாயிறும் சனியும் வெள்ளியும் திங்களும் ஞாயிறும் முனிவனாய் மூடி பத்துடையான் தனை கனிய ஊன்றிய காரணம் என் கோலோ இனியனாய் நின்ற இந்நம்பர் ஈசனே. இனியனாய் நின்ற இந்நம்பர் ஈசனே. இனியனாய் நின்ற இந்நம்பர் ஈசனே. ஏ திருச்சிற்றம்பலம்.